ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த April மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகிறது, இந்த April மாதம் எப்படி இருக்க போகுது என்னோட நட்சத்திரத்துக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஒரு செயல் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ரோகிணி. ரோகிணி அப்படின்னாலே கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரி இல்லை. ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து சந்திரனுடைய ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், சந்திரன் உச்சமடையக்கூடிய ஒரு நட்சத்திரம். மகிழ்ச்சி. இருக்கிற 27 நட்சத்திரம் ரோகிணியை மட்டும் தான் சந்திரனுக்கு பிடிக்குமாமா. ரெண்டாவது அழகிய அந்த மாயவனாகிய கண்ணனுடைய நட்சத்திரம். ஸோ பல ப்ரைடு தாங்கிட்டு இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மந்த் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆண்களாக இருந்தால் மிகுந்த சந்தோஷம், பெண்களாக இருந்தால் அதை விட சந்தோஷம். அந்த மாதிரி சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி என்ன பண்ணுற போகிறாரு, 3ல் போய் நீச்சம் அடைகிறார். அப்போனா என்ன அர்த்தம் அப்படின்னா, இது வரைக்கும் உங்கள் பேச்சை பொண்டாட்டி கேட்கவே இல்லை அப்படின்னா இனிமேல் நீங்கள் திட்டினாலும் பொண்டாட்டி வந்து பதிலே பேச மாட்டாங்க திரும்ப. ஏன்னா நீச்சம் அடைஞ்சிச்சாங்க 7ஆம் வீடு. அப்போ என்ன ஆகும் அப்படின்ற போது நீங்கள் என்ன சொன்னாலும் ஆ சரி ஆ சரி ஆ சரின்ட்டு போயிடுவாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் அது. இது வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்காம இருந்த வீட்டுக்காரரு இனிமேல் நீங்கள் கோவப்பட்டால் கூட ஏன்பா கோவப்படுற, நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அதனால வந்து ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த April மாதம் அப்படின்றது சூப்பரான மாதம். பத்தாவதுக்கு 11ஆம் இடத்துல வர இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை, லாபஸ்தானத்தில் வந்து ஒரு 6 கிரகமும் உட்காந்து கும்மி அடித்து இந்தா இந்தான்னு கொடுத்தா வேற என்ன வேணும் சொல்லுங்கள்? ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்க வேண்டியதானே. ஸோ ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை அல்டிமேட்டான டைம் பீரியட் April மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி குரு பயிற்சிக்கு அப்புறமே ரோகிணிக்கு சூப்பராக இருக்க போகுது, ரிஷபத்துக்கே சூப்பராக இருக்க போகுது. அதில் நடுநாயகமாக இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்க போகுதுன்னு நான் சொல்லிட்டேன். நிறைய நிலங்களின் மூலமாக ஆதாயம், நிறைய வந்து பெயர், புகழ், பதவி, பட்டம் எல்லாம் தேடி வரப்போகுது. இது வரைக்கும் எதிராளி 7ஆம் இடம் சொல்கிறதே எதிராளி தான். இது வரைக்கும் உங்களுக்கு எதிரியாக நினச்சவங்கெல்லாம் கொஞ்சம் அடங்கி போக போகிறாங்க. சமூகம் 7ஆம் இடம், அதுக்கான அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. ஆனால் உங்ககிட்ட எப்பயுமே இந்த லைட்டாக கோச்சக்கூடாது, என்ன இருந்தாலும் சொல்கிறேன், லைட்டாக அந்த குறும்புத்தனம் இருக்கலாம், அடுத்தவங்களை அப்படி லைட்டாக டீஸ் பண்ணி பேசுறது, அதை மட்டும் இந்த தடவை என்ன ஆகுதுன்னா எக்ஸ்ட்ரா அதிகரிக்க போகிறது. அப்போ நீங்கள் யாரையா சாதாரணமாக பேச போய் என்ன இப்படியெல்லாம் பேசிட்டியான்ற மாதிரி கொஞ்சம் பஞ்சாயத்துலாம் வரப்போகுது. ஏன்னா 7ஆம் இடம் வந்து வலு குறைகிறது, அதனால் அதில் கொஞ்சம் கவனிக்கமாக இருக்கணும். என்னதான் நீங்கள் சொல்கிறதுக்கு சரிங்க ராசான்னு சொல்லிட்டு போனாலும் அதுக்காண்டி கிண்டல் பண்ணிட்டே இருந்தால் கோவம் வந்துடும்ல. எப்பயாவது இருக்கும்போது அப்படி அனுபவிச்சுட்டு போகணும். பொண்டாட்டி நம்ம பேச்சை கேட்குறதே பெரிய விஷயம் இல்லையா? அப்போ இந்த இது கேட்குற மாதிரியான ஒரு சூழல் வரப்போது நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம அதிரூப பலாக்கிரமத்தை காட்டினோமே ஆனால் மொத்தமாக பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, பேச்சில் கவனம் தேவை. இந்த தடவை உங்களுக்கு ஒரே ஒரு தாரக மந்திரம் என்னன்னா, சின்சன் மாதிரி அமைதியோ அமைதி நிரந்தர வேண்டியதான், வேறு எதுவுமே இல்லை. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மற்ற எல்லாமே கிடைக்குது. 11ஆம் இடம் சொல்லக்கூடிய அபிலாஷைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 5 கிரகம், பத்தாவதுக்கு கேதுவுடைய பார்வை கொஞ்சம் தடை வந்து அதுக்கப்புறம் அது நடக்கிறதுக்கான விஷயங்கள். இப்போ நாளைக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிற விஷயம் கொஞ்சம் தள்ளி நாளை கழிச்சு இல்லை 2 நாளுக்கு அப்புறம் கிடைக்கிறது மாதிரி நிகழ்வுகள்லாம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் பிரிந்திருந்த தம்பதிகள் எல்லாம் ஒன்றா சேரப்போகிறீர்கள். 7ஆம் இடம் கொஞ்சம் வலுக்குறையினால உங்களுடைய ஆதிக்கம் அப்படின்றது அங்கே அதிகரிக்க போகிறது. ஸோ நிறைய பேருக்கு வந்து அது 3ல் போய் நிற்கிறாரு. 3ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த முயற்சிகள் மேற்கொள்ள இடத்துல வந்து 7ஆம் அதிபதி அவர் ஆக்சுவலி சொல்லப்போனால் அது 12க்கும் ஒரேப்பட்டவர் தான். ஸோ விரையாதிபதி போய் மறையிறது அப்படின்றதே பெரிய விஷயம் தானே. இது வரைக்கும் கட்டுக்கடங்காத விரயம், ஏன் விரயமாது, எதுக்கு விரயமாதுன்னு தெரில. நான் ஒரு 10 ரூபா பேஸ்ட் வாங்க போனால் கடைக்காரன் 20 ரூபா பேஸ்ட் தான் இருக்குன்றான் அப்படின்ற மாதிரிலாம் புலம்பிட்டு வந்த ஆட்கள்லாம் உண்டு இருந்துருவோம். ஏன்னா ரோகிணிக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண பட்ஜெட் ஒன்றா இருக்கும், ஆனால் நடக்கிறது வேறையாக இருந்திருக்கும் இத்தனை மாதம். ஆனால் இனிமேல் அப்படி இல்லை. நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உள்ளேருந்து வந்து ஃப்ரீ சாம்பிள்லாம் கொடுக்கறதுக்கான சான்ஸ் தான் நிறையா இருக்குது. ஏன்னா குருவோட பயிற்சி வரக்கூடிய காலகட்டங்களில் சூப்பராக இருக்குது. 11ல் சனி, 12ல் என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி வலு இழந்துட்டார் 12ஆம் வீட்டு அதிபதி. அதுக்கப்புறம் அப்படியே தள்ளி போனீங்க அப்படின்னா மே மாதத்துக்கு அப்புறம் 2ல் குரு, கேட்கவா வேணும். ரோகிணிக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்க போகிறீங்க. ஆனால் இந்த April மாதம் விரையாதிபதி வந்து கொஞ்சம் சுபத்துவம் இல்லாத தன்மையில் இருக்கிறது அப்படின்றது ஒரு விஷயம் என்னென்னா, செலவு கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரும். ஆனால் அந்யோன்யம் அப்படின்ற இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்குது. சரிங்களா? அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க. பேச்சில் கவனம், எதிராளியிடம் பேசுகிற வார்த்தையில் கவனம், உங்கள் மீதான ஒரு நான் எப்படிலாம் தெரியுமா, நான் அப்படி தெரியுமா, இப்படி தெரியுமான்னு நீங்கள் வந்து சும்மா விளையாட்டுக்கு நீங்கள் நக்கலாக பேசுனீங்க அப்படின்னா அதுவே ஒரு பூதாகாரமான செயலை வெடிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி கொடுத்துரும். ஏன்னா திரும்ப திரும்ப நான் இதை மையப்படுத்துறதுக்கு இது மட்டும்தான் காரணம். நீங்கள் சாதாரணமாக சொல்லுவீங்க, விளையாட்டு சொல்லியிருப்பீங்க, அது எம்டி வரைக்கும் போயிட்டு வேலையை விட்டு போகிற மாதிரியான சூழல்லாம் கிரியேட் பண்ணிவிடும். அதனால் வாயை வந்து கொஞ்சம் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். யார்கிட்டையும் நம்ம வாயெல்லாம் திறக்க வேண்டாம். நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. ஏன்னா யூஸ்வலி வந்து ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஹாப்பியாக இருந்தாங்கன்னா என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் தெரியாது. அதே மாதிரி சோகமாக இருந்தாங்கன்னா ஏன் சோகமாக இருக்கேன்னு சொல்லவும் மாட்டாங்க. ஆனால் எல்லாரும் சோகமாக இருக்கணும்னு வேறு எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரி பயங்கரமான மனோகாரகனுடைய ஆளுமையில் இருக்கும்போது எல்லாரையுமே சிரிக்க வச்சு சிந்திக்க வச்சு எல்லாரோடையும் ஒழுங்காக ஒத்து போகக்கூடிய இந்த ரோகிணிக்கு இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு இயக்கத்தை இங்கே இருக்கிற பிளான்ட்டும் கொடுக்க போகுது. அதே சமயம் செவ்வாயுடைய டிரான்சிட்டுமே அப்படி தான் இருக்குது. குரு கொஞ்சம் அப்படியே நம்மக்கிட்டே உட்காந்துருக்கனால கொஞ்சம் ஆத்ம பலம் அப்படின்றது அதிகரிக்கும். 5ஆம் இடம் சொல்கிறக்கூடிய இடத்துக்கு குருவுடைய பார்வை இருப்பது, 9ஆம் இடத்திற்கு குருவுடைய பார்வை இருப்பது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு மிகச்சிறந்த யோகம். நிறைய பேர் கோவில் குளங்களுக்கான வழிபாடெல்லாம் செய்ய போகிறீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் நிறைய ரோகிணியை வந்து அஸ்ட்ராலஜியெல்லாம் மீட் பண்ண போகிறீங்க, அஸ்ட்ராலஜியுடைய பேச்சு கேட்க போகிறீங்க. நிறைய சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, அதை பற்றியான தாட் ப்ராசஸ், இந்த அதை பற்றியான செயல்கள், எப்படி பணத்தை வசீகரித்துக் கொள்ளலாம். இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் நம்பலை அப்படின்னா இனிமேல் யூனிவர்ஸ் மீது, இனிமேல் பிரபஞ்சத்தின் மீது, இத்தனை கோவிலை கட்டி வச்சுருக்காங்கன்னா சும்மாவாக கட்டியிருக்காங்க, ஏதோ இருக்கும்ல அப்படின்ற மாதிரியான நம்பிக்கைகள் மீது, நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் அந்த உங்கள் மதத்தின் மீது சார்ந்த நம்பிக்கைகள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஒழுக்கு போகிறது, அதிகமாக போகுது. உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நடக்க போகுது. அதுவும் அபிலாஷைகள், இத்தனை நாள் நீங்கள் எதை வேணும் வேணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிற மாதிரி ராசிநாதன் உச்சமடைஞ்சிருக்காருங்க. வேறு என்ன வேணும்? வேறு எதுவுமே வேணாம், அதுவே மோர் தென் எனஃப்.
நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், என் வீடு எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குன்ற போது எனக்கு வேறு ஏதாவது தேவை. ஏன்னா ஆரம்பிக்கும் போதே உங்களோட நட்சத்திரத்துலேருந்து தான் ஆரம்பிக்குது இந்த மாதமே. அப்படின்ற போது ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பரான டைம் பீரியடு இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளையார் சொல்லி போடணும்ல நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு, அந்த பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் என்ன சொல்கிறது, உங்கள் ஸ்பௌஸ் வந்து உங்கள் பேச்சை கேட்குறது. ஓகே, அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான். வீட்லேயும் ராஜாவாகவும் வெளியிலும் ராஜாவாகவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் குழந்தைகள் மூலமாக சில செலவுகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா காலபுருஷனோட 5ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய வீடுன்றது குழந்தைகள், 5ஆம் இடமே குழந்தைகள். அவர் போய் உச்சமடைகிறாரு அப்படின்ற போது ரோகிணிக்கு அது 12ஆம் வீடாக வரனால கொஞ்சம் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விரயங்கள், இந்த குழந்தைகளை எங்கேயாவது கூட்டு போகும்போது விரயம், நம்ம ஒரு பட்ஜெட் போட்டிருப்பதோட அதிகமாக வருது, குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன மெடிக்கல் செலவு வர்றது, இந்த மாதிரியான சில சில நிச்சயமாக லைட்டாக தான் அந்த மாதிரி செலவுகள் வருவதற்கான டைம் பீரியடாகவும் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. மற்றபடி எல்லாமே சூப்பர். ஆஃபீஸில் உங்களுடைய மதிப்பும் உயருது, மரியாதை உயருது, பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் கிடைக்கும் போது 11ஆம் இடத்தில் இத்தனை கிரகங்கள் இருத்தல் அப்படின்றதே ஒரு ஆகச்சிறந்த பிளெஸ்ஸிங் தான் என்ன கேட்டால். திரும்ப இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு 30 வருஷம் ஆகும். அதனால் இந்த வருஷத்தை சரியாக முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் ரோஹிணி நட்சத்திரக்கார காட்டில் மழை தான். அதனால் கவலையே பட வேணாம். ஓகே, நான் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்? ஆஷ் கலர் யூஸ் பண்ணுங்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க இந்த ஏப்ரல் மாதம் கொஞ்சம் ஆஷ் கலரு, கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ளூ கலர்லாம் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப லக்கி கலராக இந்த மாதம் அமையும். அதை தாண்டி இந்த ஒயிட்டெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்துங்க, அது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய கலராக இருக்கும். ஓகே, ரோஹிணி நட்சத்திரக்காரங்க நிறைய குதிரை பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சொல்லுங்கள். நிறைய குதிரை பார்ப்பதற்கான இதெல்லாம் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் நடக்கும். நடந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கண்ணு பல்லு இது ரெண்டு தான் ரோஹிணி நட்சத்திரக்காரங்க இந்த ஏப்ரல் மாதம் பார்த்துக்க வேண்டியது. துர்க்கை வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த பலனை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். மற்றபடி ரோஹிணி நட்சத்திரக்காரங்க இந்த மாதம் சூப்பராக இருக்குது. இனிய பயணம், இனிதே ஆரம்பம். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ரோகிணிக்கு பொன்னான நாட்களாக இருக்க போகிறது. சரியாக முறையாக இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டீர்களே ஆனால் உயரத்தோட உச்சத்தில் தான் போயிருப்பீங்க.